ப க ச த நி ப ம ப க ம ரே ச ப ம ரே ச த நி ப ம ப க ம ப ப ச நி ம ப நி ச க க ம ரே ச ச நி ச ப நி ம ப ம ரே ச ரே ச ரே ம ப.
சாமி, நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது சாமி. சாமி சார். 40 வருஷத்துல நான் இந்த மாதிரி அனுபவிச்சதே இல்லை சாமி. சாமி சார்.
எங்களுக்கு மேலே போய் சாமி கும்பிட முடியாம பல தடங்கள், அரசாங்கம் மூலியமாக தடங்கள், குடிக்க தண்ணி இல்லை, குழந்தைகளை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சோம். எங்களால் இதுக்கு மேலே ஏன்டா கோயிலுக்கு வந்தேன்னு எங்களை அடிக்கிறாங்க. அடிக்கிறதுனால நாங்கள் வேற வழி இல்லாமல் எங்கள் உயிரை பாதுகாத்து சாமியை தரிசனம் பண்ண முடியாமல் தர்மசாஸ்தாவை 48 நாள் 60 நாள் விரதம் இருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நான் அந்த கோயிலுக்கு எதுக்கு வர்றோம்னா சாமிகிட்ட புண்ணியம் கிடைக்கணும்னு தான் வரோம், செஞ்ச பாவத்தை தொலைக்கிறதுக்கு வரோம். இவங்க என்னன்னா மறுபடியும் எங்களுக்கு பாவம் செய்ய வச்சிருவாங்க போல. அதனால இது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இது நல்லபடியா கேட்டு இது சாமி பக்தர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன். சாமியே சரணமையப்பா.
தான் 40 ஆண்டுகளா சபரிமலைக்கு வரதாகவும் இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை இதுக்கு முன்னாடி தான் அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஐயப்ப பக்தர் ஒருத்தர் சொல்லியிருந்திருக்காரு. கேரள அரசாங்கம் முறையான பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையும் விடுத்திருக்காரு. வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சபரிமலையில மகர விளக்கு பூஜைக்காக கடந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி நடை மறுபடியும் திறக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. பக்தர்களுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய சூழலை தான் அங்க கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அரசாங்கமே திணறிட்டு வரதா சொல்லப்பட்டுச்சு. இதனால பக்தர்களால ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கா. கிட்டத்தட்ட 16 மணி நேரத்துக்கு மேலலாம் நின்னு ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வரதா சொல்றாங்க. இந்த சூழலை தான் தேனி மாவட்டம் போடியை சேர்ந்த ஐயப்ப பக்தர் ஒருத்தர் 40 ஆண்டுகளா ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து வந்துட்டு போறதாகவும் இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை இத்தனை ஆண்டுகளா நான் சந்திச்சதே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. கேரள அரசாங்கம் முறையான பாதுகாப்பை கொடுக்கல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வச்சிருந்திருக்காரு. மத்திய அரசாங்கம் இதுல தலையிட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு முறையான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு.